வளர்தமிழ். முதல் கேள்வி, உலகில் உள்ள மொழிகளின் எண்ணிக்கை ஆறாயிரம். ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட மொழிகள் உள்ளன. இரண்டாவது, மனித இனம் கண்டறிந்த சிறந்த கண்டுபிடிப்பு மொழி. நம்ம மனித இனமே ஒரு சிறந்த கண்டுபிடிப்பு எதை சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா மொழியை சொல்லலாம். மூன்றாவது கேள்வி, தமிழில் மிக பழமையான நூல் தொல்காப்பியம். இது எல்லா கவர்மெண்ட் எக்ஸாம்லேயும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. மிக மிக பழமையான தமிழ் நூலுனாலே தொல்காப்பியம். நான்காவது, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழ் மொழியின் இனிமையை வியந்து பாடியவர் பாரதியார். தமிழ் மொழியோட இணை இனிமையை வந்து வியந்து யார் பாடினார்னு கேட்டிங்கன்னா பாரதியார். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். அடுத்த கொஷின், என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினனாம் எங்கள் தாய் என்று தமிழ் தாயின் தொன்மையை பாடியவர் பாரதியார். அடுத்த கேள்வி, உயிரும் மெய்யும் இணைவதால் தோன்றுபவை உயிர்மெய் எழுத்துக்கள். தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களாகவே அமைந்துள்ளன. வலஞ்சுழி வலஞ்சுழி எழுத்துக்கள் என்ன எதை சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா அ, ஏ, ஔ, ந, ஞ. இடஞ்சுழி எழுத்துக்கள் ட, ய, ழ. அடுத்த கேள்வி போகலாம். அடுத்த கொஷின், தொல்காப்பியம் தமிழன் கிளவியும் அதனோரெற்று. இது தொல்காப்பியத்தில் முந்நூற்றி எண்பத்தி ஆறாவது பாடலாக இருக்குது. சிலப்பதிகாரம் வஞ்சி காண்டம். இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின். இது வந்து வஞ்சியில் இருக்க நூற்றி அறுபத்தி ஐந்தாவது பகுதி. அடுத்தது அப்பர் தேவாரம் தமிழன் கண்டாய். இது திருத்தாண்டகம் இருபத்தி மூன்று. அடுத்தது சீமை என்பது ஒழுங்குமுறையை குறிக்கும் சொல். அதாவது சீமைனா ஒழுங்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது அக்ரிணை எப்படி பிரிக்கலாம்னா அல் ப்ளஸ் திணை, உயர்வு அல்லாத திணை. அடுத்தது பாகற்காய், இதை எப்படி பிரிக்கலாம்னா பாகு ப்ளஸ் அல் ப்ளஸ் காய். அடுத்த கொஷின், பாகற்காய் என்பதன் பொருள் பாகு அல்லாத காய். அடுத்தது தமிழ் மொழியில் பல வகை சீர்மைகளில் குறிப்பிடத்தக்கது எது? சொற்சிறப்பு. அடுத்தது தமிழில் தொல்காப்பியம், நன்னூல் உள்ளிட்ட இலக்கண நூல்கள் மிகுந்துள்ளன. தமிழில் வந்து ரொம்ப மிகுந்த நூல்னா தொல்காப்பியமும் நன்னூல். சங்க இலக்கியங்கள்னா எட்டு தொகை பத்து பாட்டு. தமிழில் டேஷ் டேஷ் அறநூல்கள் உள்ளன. திருக்குறள், நாலடியார், இது ரெண்டும் அறநூல்கள். பூப்பது முதல் காய்ப்பது வரை டேஷ் நிலை உண்டு, ஏழு நிலைகள்.
மா என்ற சொல்லின் பொருள் மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு. அடுத்து பூவின் ஏழு நிலைகள்: அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வீ, செம்மல். தமிழுக்கு டேஷ் என்னும் சிறப்பு பெயர் உண்டு, முத்தமிழ். எந்த தமிழ் உள்ளத்தை மகிழ்விக்கும்? இசைத்தமிழ். எந்த தமிழ் எண்ணத்தை வெளிப்படுத்தும்? இயல் தமிழ். நாடகத்தமிழ் டேஷை நல்வழிப்படுத்தும். உணவில் க உணர்வில் கலந்த வாழ்வை. அதாவது உள்ளத்தை மகிழ்விக்கும் அப்படின்னாலே இசைத்தமிழ் தான். அடுத்தது எண்ணத்தை வெளிப்படுத்துவது இயல் தமிழ். நாடகத்தமிழ் டேஷை நல்வழிப்படுத்தும்னா உணர்வில் கலந்த வாழ்வை. அதாவது நாடகம்னாலே உணர்வில் வந்து ஒரு ஒரு விதமான கலந்த வாழ்வை வந்து நல்வழிப்படுத்துதுன்னு சொல்கிறோம். நவீன தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப தமிழில் உருவாக்கிய சொற்கள்: இணையம் இன்டர்நெட், முகநூல் ஃபேஸ்புக், புலனம் வாட்ஸ்அப், குரல் தேடல் வாய்ஸ் சர்ச், தேடுபொறி சர்ச், செயலி ஆப், தொடுதிரை டச் ஸ்க்ரீன். அடுத்தது சமூ சமூக ஊடகங்களான டேஷ் டேஷ் ஆகியவற்றிலும் பயன்படத்தக்க மொழியாக திகழ்கிறது தமிழ்மொழி. சமூக ஊடகங்களில் எந்த மொழி வந்து சிறப்பாக பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா செய்தித்தாளும் செய்தித்தாளையும் தொலைக்காட்சியிலும் தமிழ் மொழி வந்து ப பயன்படத்தக்கதாக திகழ்கிறது. அடுத்தது கணினி மொழிக்கு ஏற்ப நுட்பமான வடிவத்தை பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம் நன்னூல். அடுத்தது தமிழ் கவிதை வடிவங்கள்: துளிப்பா, புதுக்கவிதை, கவிதை, செய்யுள். அடுத்த கேள்வி, தமிழ் உரைநடை வடிவங்கள்: கட்டுரை, புதினம், சிறுகதை.